ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத் கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் ஒன்று. சுத்யும்ன மகாராஜா ஒரு பெண்ணாக மாறுதல் என்னும் தலைப்பில் பதம் நாற்பது. ஆச்சாரிய அனுகிரகாத் காமம் லப்த்வா பும்ஸ்த்வம் வியவஸ்தயா பாலயாம் ஆச ஜகதீம் ந அப்யநந்தன் ஸ்ம தம் பிரஜா. Word by word meaning. ஆச்சாரிய அனுகிரகாத் ஆன்மீக குருவின் கருணையால், காமம் விரும்பிய, லப்த்வா அடைந்து, பும்ஸ்துவாம் ஆண்மையை, வியவஸ்தையா சிவபெருமானின் இந்த ஏற்பாட்டால், பாலயாம் ஆச அவர் ஆண்டார், ஜகதீம் முழு உலகையும், ந அப்யநந்தன் ஸ்ம திருப்தியடையவில்லை, தம் அரசரிடம், பிரஜா பிரஜைகள். டிரான்ஸ்லேஷன். சிவபெருமானின் வார்த்தைகளுக்கேற்ப குருவின் அனுகிரகத்தினால் ஆண்மையை திரும்ப பெற்ற சுத்யும்னன் ஒன்றுவிட்ட மாதங்களில் உலகை இவ்வாறு ஆண்டு வந்தார். ஆனால் பிரஜைகள் இதில் திருப்தி அடையவில்லை. பர்போர்ட். ஒன்றுவிட்ட மாதங்களில் அரசர் பெண்ணாக மாற்றப்பட்டார். இதனால் அரசாங்க கடமையை அவரால் நிறைவேற்ற இயலாமல் போனதை அறிந்த பிரஜைகள் இதில் அவ்வளவாக திருப்தி அடையவில்லை. பதம் நாற்பத்தி ஒன்று. தஸ்ய உத்கலோ கயோராஜன் விமலன் ச த்ரயக சுதாக தக்ஷிணா பத ராஜானோ பபூவுர் தர்மவத்சலாக. Word by word meaning. தஸ்ய சுத்யும்னனின், உத்கல உத்கலன் என்ற, கய கயன் என்ற, ராஜ ராஜ் பரீட்சித் மகாராஜனே, விமல ச மற்றும் விமலன், த்ரய மூன்று, சுதா மகன்கள், தக்ஷிணாபத உலகின் தென்பகுதியின், ராஜன் ராஜன் அரசர்கள், பபுவு ஆயினர், தர்மவத்சலா தர்மவான்களான. டிரான்ஸ்லேஷன். அரசே, சுத்யும்னனுக்கு உத்கலன், கயன், விமலன் என்ற மூன்று குமாரர்கள் இருந்தனர். அவர்கள் தக்ஷிண பதத்தின் தக்ஷிண பகுதியின் அரசர்கள் ஆனார்கள். பதம் நாற்பத்தி இரண்டு. ததக பிரிணத காலே பிரதிஷ்டான பதிஹி பிரபுகு புரூரவச உத்ஸ்ருஜ்ய காம் புத்ராய கதோவனம். One by one meaning. தத அதன் பிறகு, பரிணதே காலே காலம் கனிந்ததும், பிரதிஷ்டானபதி ராஜ்யத்தின் உரிமையாளர், பிரபு மிகவும் சக்தி வாய்ந்த, புரூரவசே புரூரவசிடம், உத்ஸ்ருஜ்ய ஒப்படைத்து, காம் உலகை, புத்ராய அவருடைய குமாரனிடம், கத புறப்பட்டார். வனம் வனத்திற்கு. டிரான்ஸ்லேஷன். அதன் பிறகு காலம் கனிந்ததும் போதிய அளவு முதுமையை அடைந்த உலகப் பேரரசரான சுத்யும்னன் ராஜ்யம் முழுவதையும் தன் மகனான புரூர் புரூரவசிடம் ஒப்படைத்துவிட்டு வனத்திற்கு சென்றார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். வேத முறைப்படி வர்ணாசிரம ஸ்தாபனத்தில் உள்ள ஒருவர் ஐம்பது வயதை எட்டியதும் அவரது குடும்ப வாழ்வை அவர் துறந்துவிட வேண்டும். இவ்வாறாக வார்ணாசிரம விதிகளை பின்பற்றிய சுத்யும்னன் தனது ஆன்மீக வாழ்க்கையை பூர்த்தி செய்து கொள்வதற்காக ராஜ்யத்தை விட்டு வனத்திற்கு சென்றார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் சாரி ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் ஒன்று சுத்யும்ன மகாராஜா ஒரு பெண்ணாக மாறுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் நாற்பது, நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி இரண்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. மேலும் ஸ்ரீமத் பாகவதம் ஒன்பதாம் ஸ்கந்தத்தின் சுத்யும்ன மகாராஜா ஒரு பெண்ணாக மாறுதல் என்னும் தலைப்பை கொண்ட முதல் அத்தியாயத்திற்கான ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் பொருளுரைகள் இவ்வாறு நிறைவடைந்தன. ஹரே போல்.